பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகர் அநேக காரியங்களில் நம்பிக்கை வைத்திருப்பார்கள். அந்த நம்பிக்கை தோல்வி அடையும் போது மனம் சோர்ந்து போகிறது. நான் இதன் மேல் வைத்த நம்பிக்கை எனக்கு வீணாகிவிட்டதே, என்னுடைய காரியத்தில் வைத்த நம்பிக்கை தோல்வி அடைந்து விட்டதே, பிள்ளையினுடைய காரியத்தில் வைத்த நம்பிக்கை தோல்வி அடைந்து விட்டதே, வருமானத்தில் வைத்த நம்பிக்கை ஒரு ஏமாற்றத்தை தந்ததே, நான் என்ன செய்வேன், நான் இனி எதன் மேல் நம்பிக்கை வைப்பேன் என்று அநேகர் வேதனையோடு, பாரத்தோடு, துக்கத்தோடு தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போவது இல்லை, நிச்சயமாகவே அதற்கு ஒரு முடிவு உண்டு என்று ஆண்டவர் இன்றைக்கு காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் எதன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அதற்கு ஒரு முடிவு உண்டு என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். அநேகர் தொழில் விஷயத்துக்காக நம்பிக்கை வைத்திருப்பார்கள், திருமண காரியத்திற்காக நம்பிக்கை வைத்திருப்பார்கள், ஏதாகிலும் வேலை விஷயத்திற்காக நம்பிக்கை வைத்திருப்பார்கள். இந்த படிப்பு தான் என் பிள்ளை படிக்கணும், அதற்காக நம்பிக்கை வைத்திருப்பார்கள். ஆனால் சில வேளைகளில் இந்த நம்பிக்கை எல்லாமே இழந்து போக வேண்டிய சூழ்நிலையில் வரும். ஆண்டவர் சொல்லுகிறார், சத்ருவானவன் இப்படி உங்கள் குடும்பங்களில் நம்பிக்கையை இழக்க வைக்கும்போது ஒரு சோர்வு, ஒரு ஏமாற்றம் குடும்பங்களில் நடக்கும். அதனால் சத்ருவானவன் ஜெயம் கொள்ளாதபடிக்கு நாம் நம்பிக்கையோடு இருக்கும்போது அந்த காரியம் நிச்சயமாகவே முடியும், நான் அதை முடித்து தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேக விஷயங்களில் நாம் தோல்வி அடைந்தவர்களாகத்தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். மனிதன் நம்மை ஏமாற்றுபவனாக இருக்கிறான். ஆண்டவரிடத்தில் நாம் கேட்காமல் அநேக காரியங்களை மனிதர்களை நாடியே போய் நாம் தோல்வி அடைந்தவர்களாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அநேக காரியங்களில் ஒரு மனிதனை நம்பிக்கையாய் வைத்து கடைசி நொடி பொழுதில் அந்த மனிதன் நம்முடைய நம்பிக்கையெல்லாம் ஏமாற்றுபவனாய் மாறக்கூடிய உலகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். அநேகர் மனிதர்களுக்கு பின்பாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு விஷயமாய் இருந்தாலும் எனக்கு அந்த நபரை தெரியும், எனக்கு இவரை தெரியும் என்று ஒவ்வொருத்தர் ஒவ்வொருவரையாய் சுட்டி காட்டி கொண்டு அந்த நபர்களுக்கு பின்பாகவே ஓடி போய் கொண்டிருக்கிறோம். யாராவது தேவ சமூகத்தில் இருந்து, ஆண்டவரே என்னுடைய தேவை இதுவாக இருக்கிறது, என்னுடைய பிள்ளையின் தேவை இதுவாக இருக்கிறது, என்னுடைய கல்வி தேவை இதுவாக இருக்கிறது, திருமண காரியத்தின் தேவை இதுவாக இருக்கிறது, கடன் பாரம் என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது, பொருளாதாரத்தில் ஒரு பிரச்சனை அழுத்தி கொண்டிருக்கிறது, வழக்கு விஷயம் என்னை நோகடித்து கொண்டிருக்கிறது, என்னுடைய சொத்து விஷயத்தில் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது, இப்படி பல காரியங்கள் நாம் தேவ சமூகத்தில் சொல்லி கேட்பது இல்லை. ஏதோ ஒரு கடமைக்காக தேவ சமூகத்தில் வருகிறோம், ஜெபிக்கிறோம், வீட்டிற்கு கடந்து போகிறோம். அப்படி யாரும் இருந்து விடாதபடிக்கு நம்மை போதித்து நடத்துகிற நல்ல தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறதுனால தான் இன்றைக்கு நாம் உயிரோடே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தகப்பனை நாம் ஒருபோதும் மறந்து விடக்கூடாது, மறுத்தும் விடக்கூடாது. நம்முடைய நம்பிக்கை அவர் மேலே இருக்கும்போது எல்லா காரியத்தையும் அவர் ஜெயமாய் மாற்றி தருவார். ஆவியானவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே எல்லா காரியத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. நீ வைத்திருக்கக்கூடிய உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உன் குடும்பத்தார் சொல்லலாம், நீ எதுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிற, வேற ஏதாகிலும் ஒன்றை பார்க்கலாம் அல்லவா என்று உன் மனதை நோகடித்து கொண்டிருந்தாலும் நீ ஆண்டவருடைய பேரில் உறுதியாய் அவரை பற்றி கொள்வாயேயானால் உன் நம்பிக்கைக்கு அவர் வாக்கு கொடுக்கிறார். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது மகளே.
உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது மகனே, நான் உன்னோடு கூட இருந்து நான் உனக்கு செய்யக்கூடிய காரியம் மிகவும் பெரிதாயிருக்கும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்காகத்தான் பேசி கொண்டிருக்கிறீர் என்று எத்தனை பேர் இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போவதில்லை. உங்கள் நம்பிக்கைக்கு முடிவாய் நான் உங்கள் காரியத்தில் ஜெயமாய் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்த நல்ல தகப்பனே, இன்றைக்கு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய இந்த வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு எங்கள் நம்பிக்கையின் மேலே ஒரு முடிவு வரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்களில் எந்தெந்த நம்பிக்கையெல்லாம் இழந்து போயிருக்கிறார்களோ அவர்களுடைய நம்பிக்கையை வர்த்திக்க பண்ணுங்கப்பா. அவர்களுடைய நம்பிக்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தோல்வி என்கிற நிலை வந்து விடக்கூடாது ஆண்டவரே. ஜெயம் கொடுக்கிறவர் நீரல்லவோ, ஜெயபலமானவர் நீரல்லவோ ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஜெயத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.